இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க viral ghee moisturizer oil ஸ்கின்னுக்கு அண்டு ட்ரை ஸ்கின்னுக்கு சூட் ஆகுமா ஆகாதா, இல்லை பல சரும பிரச்சனைகளை உண்டாக்கிருமா, இதை பற்றி விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க கீ மாய்ஸ்சரைசர் பற்றி ஒரு சூப்பரான ஒரு தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சரும பராமரிப்புக்கு நெய் வந்து மிகச்சிறந்தது அப்படின்னு ஆயுர்வேதத்தில் வந்து சொல்லியிருக்குதுங்க. ஆயுர்வேதமுமே வந்து சரும பராமரிப்புக்கு நெய் மிகச்சிறந்ததுன்னு சொல்லியிருக்கு. அந்த வகையில் நம்ம பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நெய் வந்து சருமத்துக்கு நம்ம அப்ளை பண்ணுறப்ப வறட்சியெல்லாம் நீங்கி மென்மையாகவும் சருமத்தில் இருக்கிற பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் வந்து சரியாகுதுங்க. என்னென்ன பிரச்சனைகள் சரியாகுது, ஆயில் ஸ்கின்னுக்கு எப்படி குணப்படுத்துது, ட்ரை ஸ்கின்னுக்கு எப்படி குணப்படுத்துது நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த Ghee moisturizer ட்ரை ஸ்கின்னுக்கு எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே சருமம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ட்ரையாகவே இருக்கும். ஒரு மாதிரி வெடிப்பு வெடிப்பாக கூட பாலம் பாலமாக கூட இருக்கும். நம்ம இந்த மாதிரி பவுடர்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணோம் அப்படின்னா திட்டு திட்டா திட்டு திட்டா திட்டு திட்டா இருக்கும் இல்லையா, அதுக்கு பேர் தான் வெடிப்பு பாலம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபேஸ் வந்து ட்ரை ஸ்கின்னுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த Ghee moisturizer, அதாவது வந்து ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து வாட்டரை விட்டு விட்டு நம்ம வந்து நல்லா சுழற்றி எடுக்கணும். இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து அதுதான் போயிட்டுருக்கு. அந்த Ghee moisturizer பார்த்திங்கன்னா அந்த ஹண்ட்ரட் டைம்ஸ் நல்லா நம்ம சுற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு க்ரீமாக இருக்கும், ஒரு மென்மையான ஒரு சாஃப்டான ஒரு க்ரீமாக இருக்கும். இதுதான் வந்து கீ மாய்ஸ்சரைசர்னு இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இந்த க்ரீம், இந்த Ghee moisturizer க்ரீமை வறண்ட சருமம் இருக்கிறவங்க காலையிலையும் மாலையிலையும் முகத்தை நல்லா கழுவிட்டு இந்த Ghee moisturizer cream இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபேஸில், கையில், கழுத்தில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஒரு சூப்பரான மேஜிக் பண்ணுதுங்க. என்ன மேஜிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட சருமத்தை அந்த ட்ரை வறண்டு இருக்கு இல்லையா, அந்த வறட்சியெல்லாம் போக்குது. போக்கிட்டு மென்மையாக ஈரப்பதமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. ட்ரை ஸ்கின்னுக்கு ஒரு சூப்பரான பாரம்பரியமாக பாரம்பரியமான க்ரீம் மாய்ஸ்சரைசர் அப்படின்னா இந்த கீயை நீங்கள் கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. இதை வந்து நான் பல பல விதத்தில் பல விதத்தில் நான் சர்ச் பண்ணி தான் இந்த இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறையா நன்மைகளை வந்து கொடுக்குது ஆயில் ஸ்கின்னுக்குமே. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஆயில் ஸ்கின் உடையவங்க இந்த Ghee moisturizer ஆல்ரெடி ஆயிலாகவே இருக்கும். இதை எப்படி நம்ம பயன்படுத்துறது, ஏதாவது சரும பிரச்சனைகளை உண்டாக்கிருமா அப்படின்னு நிச்சயமாக நீங்கள் வந்து பயப்படுவீங்க.
அது வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இது எப்படி வேலை செய்யுதுன்னு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி ஃபேஸில் ஆயில் வந்து இருக்கும், ஆயில் சுரந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் முகத்தை நல்லா கழுவிட்டு இந்த Ghee moisturizer க்ரீமை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இந்த க்ரீம் எப்படி வேலை செய்யுது பாருங்கள். இந்த Ghee moisturizer க்ரீமில் ஆல்ரெடி வந்து ஆயில் கண்டென்ட் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு நல்ல பாக்டீரியா எதிர்ப்பு பொருளாக இருக்குதுங்க. அப்படி பாக்டீரியா எதிர்ப்பு பொருள் பண்புகள் இந்த கீ மாய்ஸ்சரைசரில் இருக்கிறதுனால ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க இதை நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப முகப்பரு வராமல் எதிர்த்து போராடுற தன்மை இந்த க்ரீமுக்கு இருக்குதுங்க. அதனால் முகப்பரு வராது. அடுத்தது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, முகப்பரு வந்த இடத்துல இருக்கிற அந்த கரும்புள்ளிகள் இதை எல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராக போட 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 அந்த கரும்புள்ளிகளை கிளியர் பண்ணுது. கழுத்தில் கருப்பு இருந்தால் கூட நீங்கள் அந்த க்ரீம் அப்ளை பண்ணிங்கன்னா நாளடைவில் அந்த கருந்திட்டுக்களெல்லாம் மறையும். அடுத்தது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறையா பேர்த்துக்கு கண்ணுக்கு கீழே அப்படியே கருவளையம் டார்க்காக இருக்கும். இந்த கருவளையம் இருக்கிறவங்க கூட ரெகுலராக வந்து அந்த க்ரீ Ghee moisturizer க்ரீமை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த கருமையெல்லாம் கூட நாளடைவில் மறைஞ்சிட்டே வரும். இது ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க கூட தைரியமாக இந்த Ghee moisturizer க்ரீமை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முகப்பரு வராதுங்க, முகப்பரு வராது. கருந்திட்டுக்கள், கரும்புள்ளிகள், மங்கு, கருவளையம் இருந்ததுன்னா கூட கிளியர் பண்ணி கொடுக்குது. ஆனால் ரெகுலராக போடணும். காலை மாலை முகத்தை கழுவிட்டு இந்த க்ரீம் லைட்டாக டச் பண்ணி அப்ளை பண்ணிக்கிட்டிங்கனாவே போதுமானது. அடுத்தது பார்த்திங்கன்னா வயதான தோற்றத்தை கூட தடுக்கிற தன்மை இந்த Ghee moisturizer க்ரீமுக்கு இருக்குதுங்க. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த க்ரீம் பயன்படுத்துறதுனால ஃப்ரீ ரேடிக்கல் பிரச்சனையினால் உங்களோட சருமம் பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையிலையெல்லாம் இருந்து உங்களோட சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு இந்த Ghee moisturizer வந்து பயன்படுதுங்க. அதே மாதிரி எப்பவும் எங்கா இருக்கிறதுக்கும் இந்த மாய்ஸ்சரைசர் வந்து ஹெல்ப் பண்ணுது. உங்களோட சருமத்தை ஈரப்பதமாக எப்பவுமே வச்சுக்கும், மென்மையாக வச்சுக்கும், முதுமையை நெருங்க விடாது. நாமளும் இப்போ நிறையா கெமிக்கல் ப்ராடக்டை தேடி போனதுனால நம்மளோட ஸ்கி ஸ்கின்னும் சீக்கிரமாக வந்து டேமேஜ் ஆயிருச்சு அந்த கெமிக்கல்னால. இந்த மாதிரி இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க இந்த Ghee moisturizer நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளோட சருமத்துக்கு ரொம்ப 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 ஈரப்பதமாகவும் மென்மையாகவும் தந்து முதுமையை நெருங்க விடாமல் எப்பவும் எங்கே இருக்கிறதுக்கு இந்த மாய்ஸ்சரைசர் வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. வயதான தோற்றத்தை கூட கிட்ட நெருங்க விடாமல் ரொம்ப வருஷங்களுக்கு இளமையாக இருக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க பயப்படாமல் தைரியமாக நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த மாதிரி ஆர்கானிக்காக நல்ல நல்ல பொருட்கள் இயற்கையாகவே நிறையா இருக்குது. நாம் அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம செயற்கை பொருட்களை நாடி தே நாடி போகிறதுனால தான் நம்மளோட உடலும் சரி நம்மளோட சருமமும் சரி சீக்கிரமாக பாதிக்கப்படுது.
ஒரு முக்கியமான பின் குறிப்புங்க, இந்த கீ மாய்ஸ்சரைசரை யார் யார் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ நான் சொல்ல போகிறவங்கெல்லாம் இந்த கீ மாய்ஸ்சரைசரை நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. நீங்கள் உங்களோட ஸ்கின் டாக்டர்கிட்ட வந்து ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் பயன்படுத்தணும். யார் யார் அப்படின்னா ஸ்கின் டிசீசஸ் இருக்கிறவங்க, ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க, அடுத்தது ஒவ்வாமை பிரச்சனை இருக்கிறவங்க, அதே மாதிரி ஸ்கின்னுக்காக ஏதாவது ஒரு டேப்லெட் நான் எடுத்துகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த கீ மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணக்கூடாது. உங்களோட டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். மற்றபடி இருக்கிறவங்க, இந்த பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. மற்றபடி அதர் பர்சன் யார் வேணாலும் ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க, அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களாம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அரிப்பு, ஒவ்வாமை, அலர்ஜி, இந்த மாதிரி வந்து ஸ்கின்னுக்காக டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க மட்டும் டாக்டர் ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த கீ மாய்ஸ்சரைசர் தாராளமாக தைரியமாக பயன்படுத்தலாம். ஃபேஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி health tips and beauty tips related videos நம்மளோட சேனலில் போட்டுகிட்டே இருக்கோம். போய் மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.